உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
மேற்கு வங்கத்தில் இரண்டாயிரத்து பத்திற்கு பின் வழங்கப்பட்ட அனைத்து O B C சான்றிதழ்களும் ரத்து செய்யப்படுவதாக கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பளித்துள்ளது. மேற்கு வங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு இரண்டாயிரத்து பன்னிரெண்டுக்கு எதிராக கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட பல்வேறு மனுக்கள் மீது நடத்தப்பட்ட விசாரணையை அடுத்து இந்த வழக்கில் கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. நீதிபதிகள் தபபிரதா சக்கரவர்த்தி மற்றும் ராஜசேகர் மந்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பில் மேற்கு வங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சட்டம் இரண்டாயிரத்து பன்னிரெண்டின் கீழ் நாற்பத்தி இரண்டு பிரிவினர் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராக சேர்க்கப்பட்டனர். அந்த பிரிவுகளில் பல பிரிவுகள் ரத்து செய்யப்படுகின்றன. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டிற்கு முன் அறுபத்தாறு O B C வகுப்பினரை வகைப்படுத்தும் மாநில அரசின் நிர்வாக உத்தரவுகளில் நீதிமன்றம் தலையிடவில்லை. ஏனெனில் அவற்றுக்கு எதிராக வழக்கு தொடரப்படவில்லை. மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து பத்து முதல் மே பதினொன்று இரண்டாயிரத்து பன்னிரெண்டு வரை நாற்பத்தி இரண்டு வகுப்புகளை ஓபிசிகளாக வகைப்படுத்தும் மாநில அரசின் நிர்வாக உத்தரவு சட்டவிரோதமானது. எனவே மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து பத்திற்கு பிறகு இந்த நாற்பத்தி இரண்டு பிரிவினருக்கு வழங்கப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவினருக்கான சான்றிதழ்களும் ரத்து செய்யப்படுகின்றன. அதே நேரத்தில் ஏற்கனவே பணியில் உள்ள அல்லது இடஒதுக்கீட்டின் பலனை பெற்ற அல்லது அரசின் எந்த தேர்விலும் வெற்றி பெற்றவர்கள் இந்த தீர்ப்பால் பாதிக்கப்பட மாட்டார்கள். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான தேசிய ஆணை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றின் கீழ் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் கருத்தும் ஆலோசனையும் மாநில சட்டமன்றத்தை கட்டுப்படுத்தும். மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை தேசிய ஆணையத்துடன் கலந்தாலோசித்து புதிய வகுப்புகளை சேர்ப்பது அல்லது மீதமுள்ள வகுப்பினரை ஓபிசிக்களின் மாநில பட்டியலில் சேர்ப்பது குறித்து பரிந்துரைகளுடன் சட்டமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை ஏற்க மாட்டோம் என்றும் இதர பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு தொடரும் என்றும் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி தெரிவித்துள்ளார். இது குறித்து மமதா பானர்ஜி கூறுகையில், மேற்கு வங்க அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட O B C இடஒதுக்கீடு தொடரும். வீடு வீடாக ஆய்வு நடத்தி மசோதாவை நாங்கள் தயாரித்துள்ளோம். அது அமைச்சரவை மற்றும் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டது. இது பாஜகவின் சதி. மத்திய அமைப்புகளை பயன்படுத்தி அதை முடக்க பாஜக சதி செய்துள்ளது என்று அவர் கூறியுள்ளார். நீதிமன்ற தீர்ப்பிற்கு கூட பாஜக அரசை குற்றம் சொல்லும் மமதாவின் போக்கு வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.